Dear students, அன்பு மாணவர்களே, Ratna கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 18ஆம் வீடியோ. நாம் கடந்த காணொலியிலே, கடந்த வீடியோவிலேயே இரண்டு ஓசைகளை பார்த்தோம். இந்த பன், பேர்ன் அப்படிங்கிறத வாசிச்சிருப்போம். சரியா? அ என்ற ஓசை, அ அப்படிங்கிற ஓசை. சரியா? அதுக்கு இப்போ நம்பர் 1ன்னு போட்டு பன் இந்த வார்த்தை, அந்த ரெண்டு ஸ்லாஷ் இருக்குது பாருங்கள். இந்த சாய்வு கோடுகளுக்கு நடுவில் இந்த ஒரு சிம்பல் கொடுத்துருக்கோம். இது என்ன, இதை பார்த்த உடனே என்ன புரிஞ்சுக்கணும்? இது அ அப்படிங்கிற இந்த சத்தம். சரியா? இது வந்து உங்களுக்கு சில டிக்ஷனரியில் இருக்கும். தமிழ் இல்லாமல் இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் டிக்ஷனரி இருக்கு இல்லையா? ஆங்கிலத்துக்கு ஆங்கிலத்திலேயே அர்த்தம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான டிக்ஷனரி, ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி போன்றவற்றில் இந்த மாதிரி சிம்பல் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் பக்கத்தில். இப்போ இந்த சாய்வு கோடுகளுக்குள்ளே வந்துட்டாலே அது உச்சரிப்பு எழுத்துக்கள் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும். சரியா? நமக்கு ஆங்கிலத்தில் ABCD அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எழுத்துக்கள் Z வரைக்கும் எழுத்துக்கள் இருக்குது. அது தவிர சில உச்சரிப்பு எழுத்துக்களை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா தப்பு இல்லாமல் ரொம்ப அழகாக ஆங்கிலத்தை வாசிக்க முடியும். சரியா? அப்போ நீங்கள் மற்றவர்களை விட ஆங்கில உச்சரிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். அதற்காக தான் இந்த சிம்பல் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய சிம்பல் படிக்கணும்னா கஷ்டம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த சிம்பல் என்னது? அ அப்படிங்கிறது. இது இங்கே இந்த வார்த்தைக்கு வந்திருக்குது. சரியா? இந்த சிம்பல் உள்ள வார்த்தைக்கு உதாரணம் பன். ஓகேவா? இந்த அ அப்படிங்கிற ஒரு உச்சரிப்பு நம்ம தமிழில் நிதானமாக அ அப்படின்னுவோம். இது வந்து அ அப்படின்ட்டு. அடுத்தது இந்த ரெண்டுன்னு போட்டு இந்த வார்த்தை பேர்ன், இதில் உள்ள உச்சரிப்பு உயிரோசை என்ன அப்படின்னா அ அப்படிங்கிற உச்சரிப்பு. அதுக்கு இந்த சிம்பல் ஒரு 3 மாதிரி போட்டு 2 புள்ளி, இது 3 கிடையாது, இதெல்லாம் சேர்த்து என்ன சிம்பல் நமக்கு அது அ அப்படிங்கிற ஒரு ஓசையை குறிக்கிறது. சரியா? இந்த சவுண்டு உள்ள இந்த அ அப்படிங்கிற சவுண்டு உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அதில் ஆர் என்ற எழுத்து இருக்குது. சரியா? ஆங்கிலத்தில் ஆர் என்ற எழுத்து இருக்குது பாருங்கள், அது எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ நான் வாசிக்க வாசிக்க நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். இது உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். இது வந்து ஃபர். சரியா? இதை ஃபர்ருன்னு வாங்க, அப்படி சொல்லக்கூடாது. இது fur, her, purr, sir, bird, Burn, earn, firm. சரியா? இங்கே ஒருவேளை நீங்கள் நினைப்பீங்க இந்த ஆர் என்ற உச்சரிப்பே இல்லையே அப்படின்ட்டு. அது அப்படியே கலந்துருது, மற்ற எழுத்துக்களோட கலந்து அது அ அப்படிங்கிற இந்த உச்சரிப்பாக மாறிடுது. அதனால் அந்த ஆர் உச்சரிக்க தேவையில்லை. அடுத்தது இந்த ரெண்டாவது ரோ, ஃபர்ன், கேர்ள், ஹர்ட். சரியா? இது தெளிவாக தெரியுதா? HURT. இது hurt, term, turn, verb, word, work, worm, birth. சரியா? BIRTH. Burst, chair, curse, dirty, early, earth. சரியா? EARTH. First, learn, mercy, nurse, occur, pearl, shirt, skirt, third, urban, world, burden, church, circle. இப்பொழுது அடுத்த பக்கம். இப்பொழுது இந்த பக்கம் இது போவதற்கு முன்பதாக எப்படி நாம் படிக்கணும்னு ஒரு சின்ன குறிப்பை சொல்கிறேன். ஒருவேளை எனக்கு மைண்டு வந்து பல காரியங்களை யோசிச்சுட்டு இருக்குது, என்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியலை, இந்த படிக்கிறதுக்கு கவனம் செலுத்த முடியல, கவனச்சிதறல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன சுலபமான வழி? இது ஸ்கூல் பாடமாக, பள்ளிக்கூட பாடமாக இருந்தாலும் சரி, காலேஜ் பாடமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி படிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கும். சரியா? ஒரே சத்தம் போடுற இடம் அல்லது ஒரு புகை மூட்டமாக இருக்கிற இடம், ரொம்ப வெப்பமாக இருக்கிற இடம், 4 பேர் கத்திக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இடத்தை தவிர்த்து விட்டு கொஞ்சம் அமைதியான இடத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் இந்த பக்கத்துக்கு வரேன், வார்த்தைகளை வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Circuit, Insert, murder, person, return, thirst, turkey, urgent, virgin, worthy, certain, kernel. சரியா? இந்த வார்த்தையில் ஆறே இல்லை, ஆனால் இருந்தாலும் அந்த உச்சரிப்பு. இது கலோனல் அப்படின்லாம் படிக்கிறாங்க, அது தப்பு. இது கர்னல், அதுதான் கரெக்டு. சரியா? சொல்லுங்க, கர்னல். கன்வெர்ட். இதில் கான்வெர்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் உண்டு. சரியா? இதே ஸ்பெல்லிங் தான் அதுக்கு. Curtain, herself, journey, purpose, service, surface. சரியா? இது சர்ஃபேஸ் இல்லை, சர்ஃபேஸ். சரியா? Surface, surgery, thirsty, version, worship, eternal. சரியா? இது ஆரம்பத்தில் ஈல இருந்தாலும் அதை இ அப்படின்ற உச்சரிப்பு தான் சொல்கிறோம். சரி, ஐ வந்தால் தானே ஈ சொல்லணும் அப்படின்னு யோசிப்பீங்க. இது இட்டர்னல். அடுத்தது இன்டர்னல், பர்சனல், பர்ச்சேஸ். சரியா? Research, certainly, emergency, furniture, university. ஓகேவா? இன்றைக்கு இவ்வளவு தான் இந்த வார்த்தைகள். இது மனதில் பதியலைன்னா இன்னும் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு இதை கேட்டு பாருங்கள், மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து நியூஸ் எல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, சாரி, நியூஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் கவுன்சில், BBC news அதெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த உச்சரிப்பு இப்படி தான் இருக்கும். இந்த வார்த்தைகளை கவனித்து பாருங்களேன். அது ஒரு பயிற்சியாக நீங்கள் எடுத்து பாருங்கள். சில ஆங்கில நாடகங்களோ அல்லது இது மாதிரி நியூஸ் வாசிக்கிறதோ கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட உச்சரிப்பில் ஒரு தெளிவு வந்துடும். ஓகேவா? இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இதை ஷேர் செய்தவர்கள் மற்றும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.